வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் சென்டம் ஆப்லேருந்து. சென்டம் ஆப்பில் இந்த வாட்டி குரூப் டூ டூ ஏக்கு ஆன்லைன் கிளாஸஸ் போய்கிட்டு இருக்கு. பிரத்யேகமாக ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் கிளாஸஸ் போய்கிட்டு இருக்கு. ஓகேவா? இன்னும் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி டேஸில் எல்லா சிலபஸையும் கவர் பண்ணி முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்சும் கண்டக்ட் பண்ணுறதா இருக்கும். சென்டம் ஆப் Algorithm test அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அது மூலயமா நீங்கள் என் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் இந்த குரூப் டூ டூ ஏக்கு, not only group two two A, டெட்டுக்கு, அப்புறம் நீட் எக்ஸாமுக்கு, அப்புறம் குரூப் ஒன்றுக்கு, அப்புறம் யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு, அப்புறம் டிஎன்எஸ்யூஆர்பி எஸ்ஐ கான்ஸ்டபிள் அந்த போஸ்டிங்க்கு எல்லாத்துக்குமே மோர் தென் ஃபைவ் தௌசண்ட் கொஷின்ஸ்க்கு மேலே ஒவ்வொரு இண்டிவிஜுவல் டாப்பிக்காக அதில் செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒரு டாப்பிக்கை நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த இதில் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான டெஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். மொத்தமாக வந்து எழுதணும்னு அவசியம் இல்லை. இண்டிவிஜுவல் டெஸ்ட்டாகவே நீங்கள் பாயிண்ட்ஸ், அதாவது எந்தெந்த டாபிக்ஸ் படிக்கணும் டாபிக் வைஸ் டெஸ்ட் இதில் இருக்குது. அதுதான் இதோட பியூட்டியே. ஸோ கீழே தெரியல நம்பருக்கு சென்டம் ஆப் கால் பண்ணி உங்களோட சென்டம் ஆப் Algorithm டெஸ்ட்டை நீங்கள் என்ரோல்மெண்ட் பண்ணிக்கங்க. எக்ஸாமில் பாஸ் ஆகிறத ரொம்ப ஈஸியாக நீங்கள் அச்சீவ் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் இல்லாத எல்லா கொஷின்ஸுமே அதில் போட்டுட்ருக்கோம். ஸோ வாங்க இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்னு பார்த்துருவோம். ஆகஸ்ட் செவன்டீன் அண்ட் எயிட்டீன்த்துக்கு உண்டான அனைத்து விதமான கொஷின்ஸும் இதில் கேட்கப்படும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஷின்ஸ் பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் கொஷின்ஸ் என்ன அப்படின்னா, அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட கிராம சபை கூட்டங்களின் கட்டமைக்கப்பட்ட நிமிடங்களை உருவாக்குவதற்கான ஏஐ ஆற்றல் கொண்ட கருவியின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கருவியின் பெயர் என்ன? சபாசார். அப்படின்னா என்னன்னா, ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமா என்ன பண்றாங்க அப்படின்னா, கிராம ச கிராமங்கள் பஞ்சாயத்துலாம் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கிற டாக்குமெண்டேஷனை வெரிஃபை பண்ணுறதை ஈஸியாக்கிறதுக்கு தான் இது. ஓகே, இதுக்கு பேர் என்ன? What is the name of A I powered tool launched by the government to generate structure minutes Grama Sabha meetings? அதெல்லாம் இதெல்லாம் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதை யார் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பஞ்சாயத் ராஜ் மினிஸ்ட்ரி அவர்கள். ஸோ வாங்க பார்ப்போம் என்னென்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னு. சபாசார் அப்படின்னா பார்த்துக்குங்க, ஏஐ பவர்டு கிராம சபா டாக்குமெண்டேஷன், மல்டிலிங்குவலாக இருக்கும், டிஜிட்டலாகவும் இருக்கும், டிரான்ஸ்பரண்டாக இருக்கும், எம்பவரிங் எவ்ரி வில்லேஜ். இதுதான் இதோட டேக் லைனு. ஓகே, ஸோ விளக்கத்தை பார்த்துக்குங்க. சபாசார் அப்படின்னா என்ன அப்படின்னா, Union Minister of Panchayat Raj launched Sabasar August fourteen மத்திய பஞ்சாயத்து ராஜ் அமைச்சர் சபாசார் என்ற செயற்கை நுண்ணறிவை கருவியை புதுடெல்லியில தொடங்கி வைத்தார். ஓகேவா? நியூ டெல்லியில தொடங்கி வச்சாரு. இந்த சபாசார் அப்படின்னா என்ன அப்படின்னா கிராம சபா மீட்டிங் இருக்கு இல்லைங்களா? கிராம சபா மீட்டிங் இப்போ ரீசெண்டாக இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்ல கூட கிராம சபா மீட்டிங் நடந்திருக்கும். அதுல ஆடியோ அண்ட் வீடியோ ஜூம் மீட்லாம் சொல்லுவாங்க இல்லையா? வீடியோ மீட்டிங், இந்த Zoom, G Google Meet, Zoom Meet இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மூலியமா அதே மாதிரி நடக்கிறதா இது. ஓகேவா? அதுக்கு பேரு சபாசார். பஞ்சாயத்து ராஜ் இது ரெக்கார்டிங் இ கிராம ஸ்வராஜ் லாகின் கிரெடென்ஷியல்ல பாரு, பஞ்சாயத்து ராஜ் அதிகாரிகள் இ கிராம் ஸ்வராஜ் உள்நுழைவு சான்றுகளை பயன்படுத்தி இதுல நம்ம பதிவிறக்கம் செய்யலாம். ஓகேவா? இ கிராம் ஸ்வராஜ் லாகின் கிரெடென்ஷியல் இது மூலயமா நம்ம இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணலாம். ஓகேவா? இது நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு ஏஐ மொழிபெயர்ப்பு தளமான பாஷினியில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? பாஷினி அப்படின்னு சொல்லுவாங்க. It's built on Bhashini A I language. Okay, பாஷினிங்கிறத note பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் முக்கியமான வேர்டு. பாஷினி மூலயமா உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இது டிரான்ஸ்கிரைப் பண்ணலாம், டிரான்ஸ்லேட் பண்ணலாம், சம்மரைஸ் பண்ணலாம். எல்லா லாங்குவேஜ் இங்கிலீ இந்தியாவில் இருக்கிற இருபத்தி ரெண்டு லாங்குவேஜ் ப்ளஸ் இங்கிலீஷில் எல்லாத்துலேயுமே. ஓகே, இந்த panchayat administrative bodies, rural development project அனைத்துமே இதில் பண்ணப்படும். ஸோ வாங்க அடுத்தது போகலாம். இரண்டாவது கொஷின்ஸ் என்ன அப்படின்னா, சமீபத்தில் ஜேபி சேனானி ஓய்வூதிய திட்டம் எந்த மாநில அரசால் தொடங்கப்பட்டது அப்படின்னா இந்த ஆளை பார்த்தாலே தெரியுது, பீகார். ஓகேவா? இவங்க யாரு? பீகாரோட சிஎம் நிதிஷ்குமார் அவர்கள். இது ஜேபி செனானி பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னா என்ன அப்படின்னா J P Senani, okay, Jayaprakash Narayanan, okay, Bihar government J P செனானின்னு சொல்லிட்டு ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ். ஸோ இதுதான் Bihar government double the J P Senani pension, hike honorarium to supervisor, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ இது என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்த்துருவோம். லோகநாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன் ஜேபி இயக்கத்தை அதிக ஆதரித்ததற்காக அவசர நிலை காலத்துல சிறையில் அடைக்கப்பட்ட அரசியல் ஆர்வலரான ஜேபி சேனானிகளுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை பீகார் அரசு ரெட்டிப்பாக்கியிருக்கு. ஓகே, எமர்ஜென்சி பீரியட் அப்ப முதலமைச்சர் சி எம் நிதிஷ்குமார் தலைமையில இது அமைச்சரவை கூட்டத்துல இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆறு மாதங்களுக்கு மேல் சிறையில் இருந்தவர்களுக்கான ஓய்வூதிய மாதம் பதினஞ்சாயிரத்திலிருந்து முப்பதாயிரமாக உயர்த்தப்பட்டிருக்கு. பென்ஷன் ஸ்கீம் பார்த்துக்குங்க. ஆறு மாதங்களுக்கும் குறைவாக சிறையில் இருந்தவர்களுக்கான ஓய்வூதிய மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுல இருந்து பதினஞ்சாயிரமாக உயர்த்தப்பட்டிருக்கு. இது எப்போ?
இந்த மாற்றம் ஜேபி சேனானி சம்மன் ஓய்வூதிய திட்டம், இதோட பேரு அதுதான். ஓகே, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரால் தொடங்கப்பட்டது. தற்போது மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் இந்த ஓய்வூதிய திட்டத்துல பங்கு பெறாங்க. ஓகே, மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ஜேபி ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையில எமர்ஜென்சி பீரியட்ல என்ன பண்ணாங்க? எமர்ஜென்சி பீரியட்ல அவங்களோட பங்கு பெற்று சிறைக்கு சென்றவர்களை ஓய்வூதிய திட்டம். ஓகே, ஜேபி சேனானி பென்ஷன் திட்டம். தலைநகரம் பாட்னா, முதலமைச்சர் நிதிஷ்குமார். பீகாரோட சில நடப்பு நிகழ்வுகள்லாம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, புனௌரா தாம், பீகார் இடத்துல சீதா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பெரிய கோயில் கட்டுமானாங்க, அதுக்கு பேரு புனௌரா தாம். ஓகே, அப்புறம் நூறாவது ஜூனியர் தேசிய ரக்பி சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பீகாரின் ரக்பி அணி அண்டர் எயிட்டீன் சிறுவர்களில் பட்டத்தை வென்றிருக்கு. அப்புறம் நடிகர் நீது சந்திரா மற்றும் கிராந்தி பிரகாஷ் ஜா வந்து எலெக்ஷன் தேர்தல் ஆணையத்தால அம்பாசிடரா நியமனம் பண்ணியிருக்காங்க. பத்தொன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பாட்னாவின் பாட்டாளிபுத்ரா விளையாட்டு வளாகத்துல பீகார் தனது முதல் இந்திய ஓப்பன் தடகள சாம்பியன். ஓகேவா, அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் இது நடக்க போகுது, நடந்துட்டு. ஓகே, பெண்களுக்கு அரசு வேலையில முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு அளிக்க பீகார் அமைச்சரவை கொள்கையை அறிவிச்சிருக்கு. ஸோ இதுதான் இப்போதைக்கு உண்டான நடப்பு நிகழ்வுகள். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின்ஸ், பலாமு புலி காப்பகம் எந்த மாநிலத்துல அமைந்திருக்கு? பலாமு பலாமு புலிகள் காப்பகம் எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட். ஓகேவா, பலாமு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு. வாங்க இதோட டெஃபினேஷன் பார்த்துருவோம். இதுதான் இந்த பலாமு அப்படிங்கிறது என்னன்னா பலாமு டைகர் ரிசர்வ் ஜார்க்கண்ட். இதோட எதை வந்து பேசிக்காக அவங்க இது பண்றாங்க அப்படின்னா பாஸ் கௌராஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல தான் இது இருக்கு. ஓகேங்களா, இதுல வந்து என்ன இருக்குன்னா இந்த டைகரோட பாப்புலேஷன் ரொம்ப குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பலாமு டைகர் ரிசர்வ்ல. ஸோ இது வந்து சோட்டா நாக்பூர் பிளாட்டியூ இன் ஜார்க்கண்ட்ல அமைஞ்சிருக்கு. இதோட நேஷனல் பார்க் என்னன்னா Betla national park, Betla B E T L A Betla national park அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேஷனல் பார்க் இருக்கு. இங்கே என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌர் அப்படிங்கிற ஒரு இனமும், பைசன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டு எருமைன்னு சொல்லுவாங்களே அது இருக்கு. அதுக்கப்புறம் வைல்டு கேட்டில் ஸ்பீசஸ் எல்லாமே இருக்கு. ஓகேங்க, ஜார்க்கண்ட் உள்ள பலாமு புலிகள் காப்பகத்தில் கௌரின் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி கோட்டையாகவும் இருக்கு. இது எண்ணிக்கை மட்டும் குறைஞ்சிருக்கு. அப்புறம் கௌர் வந்து இந்திய காட்டெருமை மற்றும் அழைக்கப்படுகிறது கௌர்னா. ஓகேவா, இந்த குடும்பத்தில் உள்ள மிகப்பெரிய காட்டு மாட்டு இனம் இதுதான். ஸோ ஜார்க்கண்ட் தலைநகர் ராஞ்சி.
அப்புறம் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், தோனியோட மாநிலம் இதுதான். ஜார்க்கண்டோட நடப்பு நிகழ்வுகள் என்ன நடந்திருக்கு அப்படின்னா சுரங்க சுற்றுலா திட்டத்தை தொடங்க வைத்து முதல் இந்திய மாநிலமாக ஜார்க்கண்ட் இருக்கு. அப்புறம் பதினஞ்சாவது ஹாக்கி இந்திய ஜூனியர் மகளிர் தேசிய சாம்பியன்ஷிப் போட்டியில ஜார்க்கண்ட் வென்றிருக்கு. அப்புறம் பதினஞ்சாவது ஹாக்கி இந்தியா சப் ஜூனியர் மகளிர் தேசிய சாம்பியன்ஷிப்ல ரெண்டாயிரத்தி நாலு ஜார்க்கண்ட் வென்றிருக்கு. நீதிபதி தர்லாக் சிங் சௌஹான் ஜார்க்கண்ட் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்காரு. சாவித்திரிபாய் பூலே தேசிய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு நிறுவனத்துல ஆறாவது மண்டலத்தை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்க அப்படின்னா ஜார்க்கண்ட்ல. ஓகே, அப்புறம் சர்ஹீல் திருவிழா அப்படிங்கிற ஒரு பிரத்யேகமான திருவிழாவும் எங்க நடக்குது அப்படின்னா ஜார்க்கண்ட்ல. இதெல்லாம் இந்த வருடங்கள்ல ஏற்பட்ட சில க கரண்டான நிகழ்வுகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு டைம் பார்க்கும்போது நமக்கு என்னன்னா ரிவிஷன் பண்ண மாதிரி வரும். அதனால தான் ஜார்க்கண்டை பற்றி நம்ம ஏதாவது ஒரு நியூஸ் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு அந்த வருஷத்துக்கு உண்டான என்னென்ன நிகழ்வுகள்லாம் மற்றது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் கொடுத்துருக்கு. சரி வாங்க அடுத்தது போவோம். காலநிலை மாற்றம் காரணமாக உலகின் முதல் திட்டமிட்ட குடியேற்ற திட்டம், ஓகேவா, குடியேற்ற திட்டம் தொடங்கிய தீவு எது காலநிலை மாற்றத்துக்காக அப்படின்னா துவாலு அப்படிங்கிற ஒரு தீவு தான். இந்த காலநிலை மாற்றம் காரணமாக உலகின் முதல் திட்டமிட்ட குடியேற்ற திட்டம். இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா which island nation initiate the world first planned migration programme. இந்த கிளைமேட் சேஞ்சினால வர்ற first planned migration planned migration எங்க அப்படின்னா இதுதான் துவாலுங்கிற தீவு. இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். துவாலு காலநிலை மாற்றம் காரணமாக உலகின் முதல் திட்டமிட்ட பிளான்டு மைக்ரேஷன் திட்டம் இங்கே தான் தொடங்கியிருக்காங்க. இது வந்து துவாலு தனது மக்களை ஆஸ்திரேலியாவிற்கு இடமாற்றம் செய்கிறது. ஓகேவா, இது ஒரு ஒப்பந்தத்தின் கீழே நடக்கிறது. இது ஒரு ஐலாண்டு. ஓகே, வரலாற்றில் முதல் முறையாக துவாலு தனது மக்கள் ஃபலேப்லி யூனியன் ஒப்பந்தத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கீழ் ஆஸ்திரேலியாவிற்கு இடமாற்றம் செய்யும் திட்டத்தை இதுதான் கொண்டு வந்திருக்காங்க. கிளைமேட் சேஞ்சினால அந்த கிராமம் என்ன பண்ணுது, கடலால் சூழப்பட்டிருக்கும். அப்புறம் உலகின் முதல் திட்டமிட்ட குடியேற்ற திட்டம் இதுதான். சராசரி உயரம் கடல் மட்டத்திலிருந்து ரெண்டு மீட்டர்கள் மட்டுமே. இது வெள்ளம், புயல் மற்றும் காலநிலைக்கு ஏற்ப உயர்வு தரும். ஓகே, துவாலு இதை மறந்துடாதீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள நீரில் மூழ்கப்படும் எந்த இதுனா இந்த துவாலுங்கிற ஐலாண்டு. கடல் மட்ட உயர்வு துவாலுவின் இருப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறதுனால இந்த திட்டத்தை இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அதான் அந்த துவாலுவை பற்றி என்ன அப்படின்னா துவாலுங்கிறது ஒன்பது பவள தீவுகளை கொண்டது. ஓகேவா, மக்கள் தொகை சுமார் பதினோராயிரம். பசிபிக் பெருங்கடல்ல உள்ள ஒரு ப பாலினீசிய தீவு தேசம் இது. ஓகேவா? இது முன்பு எலிஸ் தீவுகள் என்று அழைக்கப்பட்டது. துவாலு ஒன்பது தீவுகளை கொண்டதுக்குன்னு அர்த்தம். நான்கு பவளைப்பாறை தீவுகளை உள்ளடக்கியது தான் இந்த துவாலுங்கிற இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டுல ஐக்கிய ராஜ்யத்திடம் இது ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் தலைநகரம் வந்து ஃபுன்ஃபுட்டி, கண்டம் வந்து ஓஷியானியா. நாணயங்கள் என்னன்னா ஆஸ்திரேலியா டாலர், துவாலுவின் டாலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகாரப்பூர்வ மொழிகள் துவாலுவன் மற்றும் ஆங்கிலம். ஸோ இது இதோட ஃபேக்ட்ஸ். அதுக்கப்புறம் which state union territory has approved construction of India second largest cricket stadium? First தெரியும், செகண்ட் லார்ஜஸ்ட் கிரிக்கெட் ஸ்டேடியம் எது அப்படின்னா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கு. ஓகேவா? Karnataka will build the country second largest cricket stadium எங்க அப்படின்னா பெங்களூரு. இதோட கெப்பாசிட்டி எண்பதாயிரம் பேர் இதில் உட்கார்ற மாதிரி அட் ஏ டயத்தில். ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து எங்கே இருக்குன்னா மோடி ஸ்டேடியம் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத்தில் இருக்கு இல்லைங்களா, அதுதான் மிகப்பெரிய ஸ்டேடியமு. இப்போ ரெண்டாவது ஸ்டேடியம் இங்கே. இதில் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். கர்நாடகா முதல்வர் சீதாராமையா பெங்களூரில் உள்ள சூர்யா சிட்டி பொம்மச்சந்திராவில் இந்த இரண்டாவது பெரிய ஸ்டேடியத்தை கட்டுறதா பிளான் பண்ணியிருக்காங்க, எண்பதாயிரம் பார்வையாளர்களோட. அதுக்கப்புறம் இது கட்டி முடிக்கப்படுற அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்துக்கு பிறகு இந்தியாவோட ரெண்டாவது பெரிய ஸ்டேடியம் இதுதான். ஸோ இப்போதைக்கு இப்போ தலைநகரம் எது? பெங்களூருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் முதலமைச்சர் கே சீதாராமையா கர்நாடகா நடப்பு நிகழ்வுகள்லாம் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் இரண்டாவது பெரிய கிரிக்கெட் மைதானம் பெங்களூரு. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி கர்நாடகா மாநிலத்தை சிமோகா மாவட்டத்தில் உள்ள சிகந்தூரில் பாலத்தை திறந்து வச்சார். ஓகேங்களா? கனெக்டிங் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. அப்புறம் புக்கப்பட்னா சின்னகாரா வனவிலங்கு சரணாலயம் கர்நாடகாவில் தான் இருக்கு. ஸோ இப்பெல்லாம் இது ரீசெண்டாக வந்த நடப்பு நிகழ்வுகளை கொண்டு வர்றோம். அதுக்கப்புறம் அடுத்த கொஷின், பிரதம மந்திரி விக்ஷித் பாரத் ரோஜ்கர் யோஜனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு யார் தொடங்கி வைத்தார் அப்படின்னா நரேந்திர மோடி அவர்கள் தான். ஓகேவா? இந்த who launcher Pradhan Mantri Viksit Bharat. So already தெரியும் விக்ஷித் பாரத்னா என்னன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் டெவலப்டு நேஷனாக நம்ம இந்தியாவை உருவாக்கணும் அப்படிங்கிறத தொலைநோக்கு பார்வையோட நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பிரதம மந்திரி விக்ஷித் பாரத் ரோஜ்கர் யோஜனாவை தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு கோடி. ஓகேவா? இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஜாப் சீக்கர்ஸ் பெனிஃபிஷியர்ஸ்னால் யாருன்னா வேலை வாய்ப்பை உருவாக்குறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்று செங்கோட்டையிலிருந்து வரலாற்று சிறப்புமிக்க பது பன்னெண்டாவது சுதந்திர தின உரையில் இப்போ இவரோட பன்னெண்டாவது சுதந்திர தின உரை. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் பேசுனதில் இதான் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. இப்போ எப்போ அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் கிட்டத்தட்ட பேசியிருக்கிறாரு. ஓகே, பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள் இந்த யோஜனாவை தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு கோடி செலவில் இதை அறிவித்தார். இது என்ன அப்படின்னா, இந்த திட்டத்தோட நோக்கமே இரண்டு ஆண்டுகளில் மூணு புள்ளி அஞ்சு கோடிக்கு அதிகமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும் இந்தியாவில் அப்படிங்கிறதான். இது வந்து பிரதம மந்திரி ராஜ்கர் பிரதம மந்திரி இதில் விக்ஷித் பாரத் ரோஜ்கர் யோஜனா, இதை மறந்துடாதீங்க. வேலைக்கு சேர்ந்த இளைஞர்களுக்கு பதினஞ்சாயிரம் வரை இரண்டு தவணைகளில் வழங்கும் திட்டமும் இதுதான். ஓகே, அடுத்தது என்ன, first multi state Suraksha Chakra exercise எங்கே நடக்குது? சுரக்ஷா சக்கரா பயிற்சி, சுரக்ஷா சக்கரா எக்ஸசைஸ், சுரக்ஷா சக்கரா எக்ஸசைஸ் இது முதல் பல மாநிலம் மல்டி ஸ்டேட் லெவல்ல நடக்குது. ஓகேவா? பல மாநிலங்கள் சேர்ந்து இந்த பயிற்சியை நடத்துது. இது யாரால நடத்தப்படுது அப்படின்னா இந்திய இராணுவத்தினால. ஓகேவா? இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தேசிய பேரிடர் மேலாண்மை டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆணையம், என்டிஎம்ஏ நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆணையம், அப்புறம் டெல்லி பேரிடர் மேலாண்மை ஆணையம், இது அனைத்தும் சேர்த்து இந்திய இராணுவத்தின் மேற்கு பிரிவு டெல்லி மற்றும் என்சிஆர்எல் ஐம்பத்தஞ்சு இடங்களில் பல இடங்களில் என்னது மாநில ஒருங்கிணைந்த இந்த சுரக்ஷா பயிற்சி, சுரக்ஷா சக்கரா பயிற்சி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? டெல்லியை தவிர உத்தரப்பிரதேசத்தின் இரண்டு மாவட்டங்கள் நொய்டா மற்றும் காசியாபாத்து, அண்டை மாநில ஹரியானாவின் ஐந்து மாவட்டங்கள் குருகிராமு, பரிசாபாத்து, பால்வால், இந்த ரோவாரி, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் என்சிஆர் தலைநகர் பிராந்தியத்தில் இதை நடத்துகிறாங்க. ஓகே, இந்த பயிற்சி டெல்லியில் நடத்து. அப்புறம் government operation Falcon, operation Falcon என்ற பெயரில் எந்த மாநில அரசு நாற்பத்தி ரெண்டு கண்டாமிருக வேட்டைக்காரர்களை வெற்றிகரமாக கைது செஞ்சிருக்காங்க? காண்டாமிருகம்னாலே எதை வந்து சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் தான். ஓகேவா? அஸ்ஸாம் தான் சொல்லுவாங்க. இதோ forty two alleged poachers arrested across Assam under the Operation Falcon. Operation ஃபால்கன்னா என்ன? ஃபால்கன்னா ஒரு ஃபாஸ்டஸ்ட் பேர்டு. ஓகேவா? அவங்கள விரைந்து பிடிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பேர் வச்சுருந்தாங்க. ஸோ இதுதான் அஸ்ஸாம் அரசின் ஆப்ரேஷன் ஃபால்கன் நாற்பத்தி ரெண்டு பவுச்சர்ஸை பிடிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? இந்த ஜாயிண்ட் பவுச்சிங் இனிஷியேட்டிவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதை அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு இதை வெற்றிகரமாக அனைவரையும் பிடிச்சிட்டாங்க. ஓகேவா? அஸ்ஸாம் முதல்வர் ஹேமந்த் பிஸ்வன் சர்மா சமீபத்தில் தனது ட்விட்டர் பக்கத்தில் இதை ஒரு வீடியோவாக வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ வேற எதுவும் இதில் இம்பார்ட்டன்ஸ் இல்லை. அப்புறம் அஸ்ஸாமில் என்னென்ன ஆப்ரேஷன்ஸ் இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்ப்போம். ஆப்ரேஷன் அலர்ட்டு ராஜஸ்தான் எல்லையில் எல்லை பாதுகாப்பு படை இப்போ ரீசெண்டாக பண்ணது. அப்புறம் ஆப்ரேஷன் பிரம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மியான்மர் நிலநடுக்கத்தில் என்னன்னா ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் மூலமாக பண்ணது. ஆப்ரேஷன் காலநேமி உத்தரகாண்ட் அரசு இதை பண்ணுச்சு. ஆப்ரேஷன் இந்திராவதி என்னன்னா ஹைத்தில இருந்து டொமினிக்கன் குடியரசுக்கு மக்களை வெளியேற்றுறது. ஓகேவா? அப்புறம் ஆப்ரேஷன் ஒலிவியா என்னன்னா ஆலிவ் ரிட்லி கடல் அந்த ஆமைகளை பாதுகாக்கிற ஒரு ஆப்ரேஷன். அப்புறம் ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப் உக்ரைன் பாதுகாப்பு சேவையினால நடத்தப்பட்ட ஒரு ட்ரோன் தாக்குதல் தான் ஸ்பைடர் வெப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரோன் தாக்குதல் உக்ரைன்ல. அப்புறம் ஆப்ரேஷன் ரைசிங் லயன் ஈரான்லேருந்து இஸ்ராயலின் மீது நடத்தப்பட்ட ஒரு நியூக்ளியர் அட்டாக்கு. அப்புறம் ஆப்ரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீ அப்படிங்கிறது இஸ்ரேலின் ஆப்ரேஷன் ரைசிங் லயனுக்கு பதிலடியாக கொடுத்தது தான் ஈரான் கொடுத்தது. ஓகேவா? ஆப்ரேஷன் சிந்துங்கிறது ஈரான்லேருந்து இந்திய மக்களை வெளியேற்ற நம்ம இந்திய அரசால் எடுக்கப்பட்டது ஆப்ரேஷன் சிந்து. ஆப்ரேஷன் மிட் நைட் ஹோமருங்கிறது ஈரானோட அணுசக்தி உலைகளை அனைத்துமே ஒரு மூணு அணுசக்தி உலைகள் அதை யூஎஸ்ஏ கவர்மெண்ட் வந்து தாக்குனது தான். ஸோ இவ்வளோதான். அதுக்கப்புறம் அடுத்த கொஷின்ஸ் பார்த்துருவோம். போக்குவரத்து பிரிவில் சர்வதேச கட்டடக்கலை விருது. போக்குவரத்து பிரிவில் சர்வதேச, இது ஒன்பதாவது கொஷின். ச போக்குவரத்து பிரிவில் சர்வதேச கட்டடக்கலை விருது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வென்ற விமான நிலையம் எது அப்படின்னா கோபிநாத் பர்தோலாய் சர்வதேச விமான நிலையம். இந்த நிலையம் தான் இதில் வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அஸ்ஸாமில் கவுஹாத்தியில் இருக்குது. கவுஹாத்தியில் இருக்குது. Guwahati airport win the international architectural award two thousand five global recognition பெற்றிருக்கு. அஸ்ஸாம் மாநிலம் கவுஹாத்தியில் இந்த கோபிநாத் பர்தோலிய சர்வதேச விமான நிலையம் இந்த அவார்டை பெற்றிருக்கு. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கட்டடக்கலைக்காக அங்கீகரிக்கப்பட்ட விமான நிலையங்கள். கேர் டு நோட் ரயில் நிலையத்தில் உள்ள solar bike shed Paris France இது பெற்றிருக்கு. அப்புறம் போர்ட்லாண்ட் சர்வதேச விமான நிலையம் போர்ட்லாண்ட் ஓரிகான் அமெரிக்கா இது பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் கொடாக்டோ புதிய விமான நிலைய வடிவமைப்புக்காக தென்கொரியாவில் இருக்கிறது இது பெற்றிருக்கு. சாங்கி விமான நிலையம் முனையம் டூ சிங்கப்பூர், இதுவும் சிங்கப்பூரில் உள்ளதும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கட்டிடக்கலைக்காக அங்கீகரிக்கப்பட்ட விமான நிலையங்களில் இதுவும் ஒன்று. கவுஹாத்தி அஸ்ஸாம், அஸ்ஸாமில் இருக்கிற கவுஹாத்தி ஏர்போர்ட், அந்த ஏர்போர்ட்டுக்கு பேர் என்ன கோபிநாத் பர்தோலி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், அதுவும் ப்ரைஸ் அடிச்சுட்டு போயிருக்கு. ஸோ அடுத்தது, இந்தியா எந்த ஆண்டிற்குள் தனது முதல் மேட் இன் இந்தியா செமிகண்டக்டர் சிப்பை அறிமுகப்படுத்திருக்கு? இது பத்தாவது கொஷின்ஸ். ஓகேவா? பத்தாவது கொஷின்ஸ். இதுக்கு ஆன்சர் வந்து எந்த ஆண்டு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. First made in India chip of chip to come by ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அஸ்வின் வைஷ்ணவ் இதை சொல்லியிருக்கிறார். ஓகேவா? மேட் இன் சிப்பு செமிகண்டக்டர், இந்த இன்டெல் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இன்டெல்லு, அப்புறம் வந்து என்ன இது சொல்லுவாங்க, ஏஎம்டி, இதெல்லாம் சிப்புலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்தியா தனது முதல் மேட் இன் இந்தியா செமிகண்டக்டர் சிப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதாம் ஆண்டுக்குள் அறிமுகப்படுத்த உள்ளதுடன் இந்த தனியார் நிறுவனங்களுக்கு திறந்து ஆற்றல் மற்றும் தொழில்நுட்பத்தில் முன்னோடிகளாக வாய்ப்பு இருக்குது. ஓகே, இவ்வளோதான் இன்னைக்கு இதுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ். ஸோ அடுத்த கொஷின்ஸ். அதுக்கப்புறம் பிரதம மந்திரி மோடியை தொடர்ந்து பன்னெண்டாவது சுதந்திர தின உரையை நிகழ்த்தி எந்த முன்னாள் பிரதமர் சாதனை முறியடித்தார் அப்படின்னா இந்திரா காந்தி அவர்கள். ஓகேவா? பிரதம மந்திரி to deliver the record நூற்றி முப்பத்தி மூணு minutes one day speech breaks Indira Gandhi address record, இதை பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? இது பன்னெண்டு வருஷமாக இவர் இந்த குடியரசு ஸ்பீச்சை பண்ணியிருக்கிறாரு. அதோட ஃபுல் டைமிங் இதை நான் ஒரு ஷார்ட்ஸில் உங்களுக்கு தரேன். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உரை மோடியின் தொடர்ந்து பன்னெண்டாவது சுதந்திர தின உரை இதுதான். இதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி பதினொன்று தொடர்ச்சியான, இதற்கு மாறாக சில குறுகிய சுதந்திர தின உரைகள் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு டு பதினாலு நிமிடங்கள் பண்ணியிருக்கிறாரு. இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுல பதினாலு நிமிடங்கள். ஆனால் இவர் வந்து என்னன்னா ஒரு ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்கிறார். ஓகேவா? ஒன்று புள்ளி நாலு மினிட்ஸ்னா பார்த்துங்க. பதினஞ்சு அன்று பிரதமர் நரேந்திர மோடி வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டையிலிருந்து நூற்றி முப்பத்தி மூணு மினிட்ஸ். இது இந்த வாட்டி கொஷின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. இது பன்னெண்டு உரைகளோட எல்லா மினிட்ஸையும் நான் ஒரு ஷார்ட்ஸில் கொடுக்குறேன், அடுத்தது நோட் பண்ணிக்கோங்க. ஓகே. அப்புறம் என்டிஏ துணைத் தலைவர் பதவிக்கான வேட்பாளராக யாரை நியமிக்கப்பட்டிருக்காங்க? அதாவது என்டிஏனா தேசிய ஜனநாயக கட்சி. இதில் யாரை வந்து நியமனம் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை துணைத் தலைவர் பதவிக்கான வேட்பாளராக யாரை நியமிக்கப்பட போகிறாங்க அப்படின்னா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை. சிபி ராதாகிருஷ்ணன் பாரதிய ஜனதா கட்சியோட துணைத் தலைவர் தேர்தலுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியில் வேட்பாளராக மகாராஷ்டிரா ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் அறிவிச்சிருக்கிறார். ஓகேவா? செப்டம்பர் ஒன்பதாம் தேதி சிபி ராதாகிருஷ்ணன் பேர் பாஜகவின் நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் கட்சி தலைமையத்தில் இது முடிவெடுத்திருக்காங்க. அவ்வளோதான். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் முக்கியம் கிடையாது, இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக கொடுத்துருக்கு. அப்புறம் பதினஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நாடு முழுவதும் ஃபாஸ்டாக் ஆண்டு பாஸை அறிமுகப்படுத்தியது யார்? ஓகேங்களா? ஃபாஸ்டாக் ஆண்டு N H A, National Highway Authority of India, National Highway Authority of India.
Authority of India வந்து இந்த ஃபாஸ்டாக் ஆனுவல் பாஸ் மூவாயிரம் ஃப்ரம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்லேருந்து இதை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். இந்த National Highway Authority of India FASTag annual pass இது வந்து காஸ்ட் எவ்வளோனா மூவாயிரம். ஒன் இயருக்கு ஒன் இயர் வரைக்கும் இவங்க மூவாயிரம் ரூபாய்க்கு இதை டாப்அப் பண்ணாங்கன்னா ஒன் இயருக்கு இரநூறு தடவை பாஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? மூவாயிரம் மற்றும் இது ஒரு வருடம் அல்லது இருநூறு சுங்கச்சாவடி கடப்புகளை இவற்றின் முதல் அவங்க என்ன ஆகுதுன்னா சுங்கச்சாவடியில் கிராஸ் பண்ணிக்கலாங்கிறது தான் இதோட திட்டம். அதுக்கப்புறம் எந்த இந்திய விளையாட்டு வீரர் விளையாட்டு வீரர்களுக்கான மனநல தூதுவராக மென்டல் ஹெல்த் அம்பாசிடராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னா வேற யாரும் இல்லை, முன்னாள் ஒலிம்பியா ஒலிம்பிக் கோல்டு மெடலிஸ்ட் வேற யாரும் இல்லை, அபினவ் பிந்த்ரா. ஓகேவா? அபினவ் பிந்த்ரா தான் இந்த இதுக்கு தூதுவராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. அபினவ் பிந்த்ரா சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியோட ஒன்பது மனநல தூதுவர்களில் ஒருவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஒன்பது பேர்ல ஒருவர். உலகெங்கிலும் உள்ள ஒன்பது ஒலிம்பிக் வீரர்களில் ஐஓசி மனநல தூதுவர்களாக பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஓகேவா? இந்த அபினவ் பிந்த்ராவுக்கு ஐஓசி மதிப்புமிக்க ஒலிம்பிக் ஆர்டர் விருதும் வழங்கப்பட்டிருக்கிறது. இது வந்து பெற முதல் இந்தியர் இவர் தான். என்னது? ஒலிம்பிக் ஆர்டர் விருது. ஓகேவா? இவர் வந்து என்னது, இதுக்கு முன்னாடி இவர் துப்பாக்கி சுடுதலில் கோல்டு மெடல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு கோல்டு மெடல் அடித்தது இவர் தான். அப்புறம் வேற யாரெல்லாம் பிராண்ட் அம்பாசிடர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒடிசா மாநிலத்தின் கைத்தறி தொழில் பிராண்ட் அம்பாசிடர் மாதுரி தீட்சித்து, செமோட்டாவின் பிராண்ட் தூதுவர் ஷாருக் கானு, அதாவது ஜொமேட்டோ. ஓகேவா? ஆஸ்திரேலியாவுக்கு சச்சின் டெண்டுல்கர் பொண்ணு. அப்புறம் இ ஸ்போர்ட்ஸ் உலகக்கோப்பைக்கு யார் ரொனால்டோவை நியமனம் பண்ணியிருக்காங்க. மாலத்தீவுக்கு கத்ரினா கைஃபு, கொரியா சுற்றுலாவுக்கு ஹீனா கானு, ஃபெடரல் வங்கியின் முதல் பிராண்ட் தூதுவராக வித்யா பாலனை நியமிச்சிருக்காங்க. எம்ஆர்எஃப்க்கு சுபம் கில்லு, அப்புறம் எஃப்ஐசிசிஐ இதுக்கு ஆயுஷ்மான் குரானா அவரை, அப்புறம் இந்தியாவின் மோட்டோ ஜிபியின் பிராண்ட் தூதுவராக ஷிகர் தவான், டாடா மோட்டார்ஸ் பிராண்ட் தூதுவராக விக்கி கௌஷாலை நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த இதெல்லாம் முக்கியமான அம்பாசிடர்ஸ். டெய்லியும் பார்ப்போம். ஓகே, பன்னெண்டாவது ஆண்கள் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியின் மேஸ்கட் பெயர் என்ன? ஆண்கள் ஹாக்கி இதுக்கு மேஸ்கட் பெயர் என்ன அப்படின்னா அதுக்கு பேர் சந்த் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. சந்த். இந்த சாந்த் அப்படின்னா என்னன்னா பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் பாட்னாவில் உள்ள முதலமைச்சர் செயலகத்தில் பன்னெண்டாவது ஆண்கள் ஆசிய கோப்பை ஹாக்கி சாம்பியன் மஸ்கட்டுக்கு இது சொல்லியிருக்கிறார். சந்த் அப்படின்னு பேர். ஓகேவா? இந்த சந்த் அப்படின்னா என்ன அப்படின்னா பீகார் முதன்முறையாக இந்த போட்டியை நடத்துது. மேலும் இது ராஜ்கீரில் உள்ள ராஜ்கீர் சர்வதேச ஸ்டேடியத்தில் இந்த மாதம் இந்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதியிலேருந்து செப்டம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் இது நடைபெற போகுது. ஓகேவா? தேசிய விளையாட்டு தினத்துடன் ஹாக்கி ஜாம்பவானின் பிறந்தநாளுடன் இணைந்து ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி இந்த போட்டியை நடைபெறுது. ஓகேவா? ஆசிய கோப்பை இந்தியா, சீனா, ஜப்பான், மலேசியா, தென்கொரியா அனைத்தும் சேர்ந்து நடத்துறது தான் இது. ஓகே, இது வந்து ஏசியா ஹாக்கி நேம்டு வந்து சந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்துங்கிறது லெஜண்ட் மேஜர் தயான் சந்தை தான் சொல்கிறாங்க. இந்த சந்துங்கிற பேர்த்துக்கு மீன் ஹாக்கியோட ஜாம்பவான் லெஜண்ட் இருக்கார் இல்லையா, அவர் பேர் என்ன? தயான் சந்தை தான் இதோட மீனிங். தயான் சந்தை தான் சொல்கிறாங்க. ஸோ வேற ஒன்றும் இதில் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் சில இதோட மாஸ்கட்லாம் இதில் பார்த்துருக்கோம். சின்னம் கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டு போட்டிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சின்ன பறவை என்ன கஜ் சிங் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அப்புறம் கேலோ இந்தியா பாரா விளையாட்டு போட்டிகளுக்கு உஜ்ஜவாலா அப்படிங்கிற ஒரு மேஸ்கெட்டு வச்சுருக்கிறாங்க சின்னம். அப்புறம் முப்பத்தெட்டாவது தேசிய விளையாட்டு போட்டிக்கான சின் பறவை வந்து மௌலி அப்படின்னு சொல்லிட்டு பேர் இருக்குது. அப்புறம் கோகோ உலக கோப்பைக்கு தேஜஸ் மற்றும் தாரா அப்படிங்கிற ரெண்டு இதோட பறவையை மாஸ்கட்டாக வச்சுருக்காங்க. பன்னெண்டாவது உலக பாரா தடகளத்துக்கு விராஜ் அப்படிங்கிற ஒரு சி சின்ன பறவையை மாஸ்கட்டாக வச்சுருக்காங்க. ஸோ இது அனைத்துமே நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யூஸ்ஃபுல் தான். இது அடுத்த நாள் உள்ள கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகேவா? நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.